மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டை சேர்மாதேவி களக்காடு நாங்குநேரி வள்ளியூர் ராதாபுரம் ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள எண்ணூற்றி முப்பத்தோரு கிராமங்களில் உள்ள சுமார் ஒரு லட்சம் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கு தாமிரபரணி ஆற்றிலிருந்து மேல முன்னீர் பள்ளத்தில் தண்ணீர் எடுத்து கொண்டு செல்வதற்காக அறுநூற்றி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது அந்த பணிகள் எல்லாம் முடிவடைந்தோம் மாண்பு முதல்வர் அவர்களுடைய திருக்கரத்தினால் ஆரம்பிக்க இருக்கின்றது அதனுடைய பணியினுடைய தன்மை எந்த நிலையில் இருக்கிறது என்பதை தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் அந்த ஒப்பந்தக்காரர்கள் உட்பட அனைவரையும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்து பேசி முடிவு பண்ணியிருக்கின்றோம் தற்போது மேல முன்னீர் பள்ளத்தில் தாமரபணி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கின்ற பகுதிக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு மின்கம்பங்கள் பொருத்தி மின் இணைப்பு வழங்கப்பட்டு விட்டது அங்கிருந்து தண்ணீரை சிங்கிகுளம் என்ற இடத்தில் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கின்றது அந்த சுத்திகரிப்பு நிலையம் வரை தண்ணீர் இங்கிருந்து பண்ணி டெஸ்ட் பண்ணியாச்சு என்ன ரெண்டு வார காலத்தில் தெற்கு வள்ளியூர்ல இருந்து நம்ம சிங்கிகுளத்தில் இருந்து ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெற்கு வள்ளியூர்ல இருக்கக்கூடிய உயர்மட்ட நீர்த்தேக்க தொட்டிக்கு பரிச்சார்த்தமாக சோதனை ஓட்டம் நடைபெறும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் அநேகமாக அக்டோபர் மாதம் இறுதிக்குள் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கப்படும் என்ற உறுதியை தந்திருக்கின்றார்கள் நன்றி டிஜிபி நியமனம் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்னாள் தலைவர் அண்ணாமலை முன்வைக்கிறாங்க நீதிமன்றத்திலேயே வழக்கு தொடர்ந்துருக்காங்க தமிழக அரசு மேல வந்திருக்க இந்த இதை எப்படி சரியானதா தமிழக அரசை பொறுத்த அளவுல எந்த நியமனங்களாக இருந்தாலும் விதிக்கு புறம்பாகவோ அல்லது சட்டத்துக்கு புறம்பாகவோ ஒருபோதும் செயல்பட மாட்டார்கள் இது போன்ற பணி அமர்த்துவதில் சரியான முடிவு தான் நம்முடைய மாண்முகம் முதல்வர் எடுத்திருக்காங்க அது நான் அரசியலுக்காக சொல்லல அவரை பணி அமர்த்தினதில் எந்த விதி மீறலும் இல்லை நீங்க அப்படி நீங்க ஒன்றிய அரச நீங்க பாத்தீங்கன்னா இப்படி நூறு விஷயங்கள் சொல்லலாம் நீங்க தான் தெரியல ஈடிக்கு ஆள் போட்டிருக்க எப்படி ஆளை போட்டிருக்கு தேர்தல் கமிஷன்ல போட்டிருக்க எப்படி அந்த ஞானேஷ் குமார எப்படி போட்டிருக்கீங்க அவர் என்ன பணியெல்லாம் செய்யறாங்க ஈடியில் ஒருவர் எத்தனை வருஷம் எக்ஸ்டென்ஷன் பணி நீட்டிப்பு கொடுத்தீங்க உச்ச நீதிமன்றமே எவ்வளவு கண்டிப்பு கொடுத்திருந்து பாத்தீங்கன்னா

ஒரு ஜாதி இருக்கோ இன்னொரு ஜாதிக்கும் பிரச்சனை இருக்குது இது வந்து என்ன எப்படி ஏசுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பிசிஆர் ஆக்ட்ல கேஸ் போட்டுப்பாங்க அதுல ஒண்ணு தம்பி ஒவ்வொரு மரடருக்கும் ஒவ்வொரு கிரைம்ல ஒரு பேர் இருக்கு அதைத்தான் போட்டிருக்காங்களே தவிர எந்த இடத்துலயும் நீங்க நினைக்கிறபடி அப்படின்னு நீங்க சொல்றீங்க அது படிச்சுட்டு இருக்க பையங்களுக்குள்ள பிரச்சனைய நீங்க தோண்டி துருவி அவனுக்கு என்ன ஜாதி சண்டை போட்டவருக்கும் தெரியாது ரெண்டு பேருக்கும் தெரியாது அந்த ரீதியில அவங்க பண்ணலை தம்பி ஒரு வகுப்புல படிக்கிற பையங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும் அது கொஞ்சம் வலுவாட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளியிருப்பாங்க பேசியிருப்பாங்க அது ஒண்ணு நான் சொல்றது நீங்க கேட்டுக்கிட்டு தெரியும் ஏதாவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் இந்த அரசு ஜாதிக்காகவோ மதத்துக்காகவோ போகாது

இது மாண்புக்கு முதல்வர் போனதையாக அப்படி சொல்கிறாங்க மாண்புக்கு முதல்வர் வந்து இந்த பயணம் வந்து இது நான்காவது ஐந்தாவது பயணம் வெளிநாடுகளில் சென்று நம்முடைய தொழில் முதலீட்டுக்காக ஒ புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணி இந்த வேலையை தொடங்குவதற்காக கொண்டு வந்திருக்காங்க அதை வந்து குறைச்சி பேசுறது அது எதுக்காக பேசுறாங்கன்னு தெரியல அவங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவங்க ஒரு தலைமை பண்புல இருந்தவங்க அவங்க தான் இப்போ ரிட்டர்டா அல்லது நீக்கிருக்கா அவங்களுக்கு தெரியலாமா பண்றாங்களே நினைக்க தெரியல முதல்வருடைய பயணம் தொழில் வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு வரணுங்கிறதுக்காக போயிருக்காங்க அது போயிருக்கிறது யாரெல்லாம் கூட்டி போறாங்கன்னா தொழில்துறை அமைச்சர் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முதல்வருடைய செயலர்கள் அவங்கள கூட்டி கொண்டு போய் தமிழ்நாட்டுக்கு தொழில் ரீதியான முதலீடுக்காக மட்டுந்தான் போயிருக்காங்க தான் நான் கேட்க நீங்க கேட்டனால சொல்றேன் பாரத பிரதமர் போனாங்க பிரான்ஸ் நாட்டில் டசேல் கம்பெனியில் ரஃபேல் விமானம் வாங்க போனாங்க ஒரு போர் விமானம் வாங்க போனோம்னா யார் போனோம் பிரதமரோட ராணுவ மந்திரி போவாங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் போவாங்க ஆனா யார் மாண்புமிகு பாரத பிரதமரோட போனவங்க பிரியங்கா சோப்ரா அந்த நடிகை அந்த அம்மா போனாங்க அனில் அம்பானி போனாங்க நீங்க இந்த சுற்றுப்பயணம் ஓய்வுக்காக போனான்னு சொல்லி கேட்ட இதையும் கேளுங்க ஐயா பாரத பிரதமர் பிரான்ஸ்ல போய் இப்படி வாங்க போனாங்களா இவ்வளவு பேருந்தானா போனாங்கன்னு கேளுங்க என்னும் அதுக்கு மேலே கேளுங்க பாரத பிரதமர் எங்கேயாவது எந்த நாட்டுக்காவது அங்க கூட எந்த அமைச்சரையாக கூட்டு போயிருக்காங்களா சொல்லுங்க எந்த அமைச்சரையா வெளியுறவுத்துறை அமைச்சரையோ அல்லது தொழில்துறை அமைச்சரையோ எங்கேயாவது யாரையா கூட்டி போயிருக்காங்களா என்ன அதுக்கு மேலேயும் கேளுங்க பாரத பிரதமரோ நம்ம அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களோ நம்ம அந்த வரி விரிப்பு இப்ப ஐம்பது பெர்சன்ட் அதிகமாக போட்டிருக்காங்களா இது சம்மந்தப்பட்டோ வேற எது சம்பந்தப்பட்டதோ எதாவது பேசினத வெளியே சொல்லியிருக்காங்களா என்ன பேசுனாங்கன்னு நாட்டுக்கு தெரியுமா சொல்லுங்க யாருக்குமே தெரியாது

பதினேழு லட்சம் புதிய குறு சிறு நடுத்தர தொழில் வந்திருக்கு குறு சிறு நடுத்தர தொழில் எப்படி வரும்னா பெரும் தொழில் வந்ததுனாதான் அதுக்கு இணையாட்டு இது வரும் இது அவ்வளவு ஏதாவது குறைபாடு இருக்கு இது நான் சொன்னது உண்மைக்கு புறம்பாட்டு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா நீங்க செக் பண்ணி சொல்லுங்க நீங்க சொன்னதை நான் கேட்டுக்கிடுவேன் முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கு நீங்க சென்னையில மட்டும் எத்தனை தொழில் ஆரம்பிச்சிருக்கு அதை திறந்து வச்சிருக்கு